சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல், பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் அதிரடியான அறிவிப்பு. எடப்பாடி பிரேமலதா விஜயகாந்த் சந்திப்பா? வெளியாகி இருக்கும் அப்டேட்டை பற்றி பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனல் பிடிச்சதா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் சூழ்நிலையில் ஒவ்வொரு கட்சியினரும் அதிமுக, திமுக, தமிழக வெற்றிக் கழகம், நாதக போன்ற ஒவ்வொரு கட்சியினருமே தங்கள் கட்சியில் மாற்றுக் கட்சியினர் இணைக்கும் பணியில் மிக தீவிரம் காட்டி வருகிறார்கள். அந்த வகையில் தான் ஒவ்வொரு குறிப்பிட்ட இடத்தையும் தட்டி தூக்கி கொண்டு வருகிறது அதிமுக, திமுக, தமிழக வெற்றிக் கழகம் என்று சொல்லலாம். அந்த வகையில் தற்போது பாமக, தேமுதிக யாருடன் கூட்டணி, இந்த முறை தேமுதிக யாருடன் கூட்டணி வைக்கப் போகிறது? அது மட்டுமில்லாமல் பாமக அன்புமணி ராமதாஸை சந்தித்து பேசியிருப்பதாக தகவல் ஒன்று, தமிழக வெற்றிக் கழகத்தின் விஜய் பேசியிருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கும் சூழலில் தற்போது தேமுதிகவின் நிலைப்பாடு என்ன? கடந்த தேர்தலில் 5 தொகுதிகளில் போட்டியிட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் 5 தொகுதி மிக முக்கியமான தொகுதியாக விருதுநகர் தொகுதி பார்க்கப்பட்டது. விருதுநகர் தொகுதியில் விஜய் பிரபாகரன் போட்டியிட்டார். அதே போல்தான் இந்த முறை விருதுநகர் தொகுதியில் விஜய் பிரபாகரன் போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது அதிமுகவுடனா தமிழக வெற்றிக் கழகத்துடனா என்ற கூட்டணி பேச்சுவார்த்தை தான் தற்போது நடைபெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் ஏப்ரல் மாதம் காலியாகும் எம்பி மாநிலங்களவை சீட் பதவிக்கும் தற்போது போட்டி நிலவி கொண்டு வருகிறது. ஏனென்றால் 2026ஆம் ஆண்டு தேர்தலில் கண்டிப்பாக மாநிலங்களவை சீட் தரப்படும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உறுதி கூறினார் என்றும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அண்மையில் தெரிவித்திருந்தார். அதன்படிதான் தற்போது மிக ஒரு முக்கியமாக பார்க்க போனால் தேமுதிகவிற்கு மாநிலங்களவை சீட் கொடுக்கப்பட வேண்டும், அதே போல்தான் பாமகவிற்கும் கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் பாமகவின் நிலைமை தற்போது படுமோசமாக இருக்கிறது என்று சொல்லலாம். உட்கட்சி மோதலின் காரணமாக அப்பா மகன் உறவானது தனித்தனியாக பிரிந்திருக்கிறார்கள். அதாவது அன்புமணி தனியாகவும் ராமதாஸ் தனியாகவும் பிரிந்து கட்சியை நடத்துகிறார்கள். கண்டிப்பாக இந்த முறை இது பாமகவுக்கும் மிகப்பெரிய சவாலாக இருக்கும். பாமக தோல்விக்கு வழிவகுக்கும் என்றுதான் அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கிறார்கள். அதே சமயத்தில் தான் தேமுதிகவின் நிலைப்பாடு எப்படி இருக்கிறது, தேமுதிக இந்த முறை வெற்றி வாகை சூடுமா என்று பார்த்தால் கண்டிப்பாக இந்த முறை 2026ஆம் ஆண்டு தேர்தலில் தேமுதிகவிற்கு மாபெரும் வெற்றி கிடைக்கும் என்றும் அரசியல் வல்லுநர்கள் விமர்சனங்களையும் முன்வைத்திருக்கிறார்கள். இந்த முறை தேமுதிகவிற்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பு காத்திருக்கிறது என்றும் சொல்கிறார்கள். அதே போல்தான் தேமுதிகவிற்கு இந்த முறை ஒற்றை இலக்கத்தில் தொகுதிகள் ஒதுக்கப்படாமல் இரட்டை இலக்கத்தில் தொகுதிகள் ஒதுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் தான் இந்த முறை தேமுதிகவிற்கு இரட்டை இலக்கத்தில் தொகுதிகள் கொடுக்கப்பட்டால் கண்டிப்பாக இந்த முறை அதிமுகவுடன் கூட்டணியா இல்லை திமுகவுடன் கூட்டணியா தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி என்ற மும்முனை போட்டி நடைபெற்று வரும் சூழ்நிலையில் தான் யாருடன் கூட்டணி என்ற தகவலானது பரபரப்பான தகவலாக பார்க்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த முறை தேமுதிக தலைவி பிரேமலதா விஜயகாந்தும் எடப்பாடி பழனிசாமியும் விரைவில் சந்திக்க இருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை பாருங்கள்.